எப்பொழுதுமே மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல அதிகமாக ஆர்வம் காட்டக்கூடியவங்க தான் சிம்மராசி அன்பர்கள். நீங்க சிம்மராசிக்கு சூரிய பகவான் ராசி அதிபதிங்கிறதுனால எல்லா விஷயத்திலுமே திறமைகளை வெளிப்படுத்தக்கூடியவங்களா இருப்பீங்க. சிம்மத்தை போலவே கம்பீரமா கர்ஜனையோடு செயல்படக்கூடியவங்க தான் சிம்மராசி அன்பர்கள் நீங்க. உங்களுக்கு பாத்துங்க, இப்போ இந்த மாதத்தோட கிரக அமைப்பு எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். பொதுவாகவே ஒவ்வொரு மாதமுமே கிரகத்தோட நிலைகளை பொறுத்து ஒவ்வொரு ராசிக்குமே அதற்கேற்றது போல பலன்கள் உண்டாகும். அந்த கிரக அமைப்பு அப்படிங்கிறது ஒரு சில ராசிக்கு நன்மைகளையும் மேன்மைகளையும் தரும், ஒரு சில ராசிக்கு எச்சரிக்கையான விஷயத்தை தரும். அந்த வகையில் இந்த நவம்பர் மாதத்தோட கிரக நிலைகளும் கிரக பயிற்சிகளும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, அந்த பலன்கள் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான தாக்கத்தையும் மாற்றத்தையும் தரப்போகுது அப்படிங்கிற முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பயனுள்ள பதிவாக இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க சிம்மராசி அன்பர்கள் நீங்க அப்படிங்கிறதுனால நீங்க திங்கட்கிழமையில சூரிய பகவான் வழிபாட்டையும் சிவபெருமான் வழிபாடையும் செய்வதனால நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெற முடியும். உங்களுக்கு சூரிய பகவான் பிடிக்கும் அப்படின்னா சூரிய தேவனுக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. தினம்தோறும் சூரிய நமஸ்காரம் செய்துட்டு உங்களோட வேலைகளை நீங்க துவங்குவதன் மூலம் நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் சிம்மராசி அன்பர்கள் பெற முடியும். உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு மேன்மையை அடைய முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து உங்களோட சொந்த ஜாதக கணிப்பை எளிய முறையில் தெரிஞ்சுக்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணாலே போதும், உங்களோட ஜாதக டீட்டெயிலை தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றத்தையும் மேன்மையும் நீங்கள் அடைவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கலாம். இந்த வாய்ப்பை தவறாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையை விட பெரியவங்களா இருப்பீங்க. உங்களுடைய தோற்றம், ஆளுமை, தன்னம்பிக்கை இதை வந்து யாராலையுமே எந்த விதத்திலுமே குறை சொல்ல முடியாது. இந்த சிம்மராசிக்காரங்க எங்கே நீங்கள் போனாலும் மற்றவங்களோட கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் ஒவ்வொரு செயல்பாடும் இருக்கும். வாழ்க்கையோட ஒவ்வொரு நொடியுமே ரசித்து வாழக்கூடியவங்க நீங்கள். உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய சங்கடமான தருணத்தை கூட தாங்கிக் கொள்ளும் ஆற்றல் கொண்டவங்க நீங்க. தோல்வி அப்படிங்கிற வார்த்தை உங்களுக்கு பிடிக்காது, அது அநியாயமான வார்த்தை அப்படின்னு பார்ப்பீங்க. உங்களால் உங்களோட வாழ்க்கையில எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. எதையுமே நம்பிக்கை வச்சு செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்க நம்மளை என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கண்டுக்க மாட்டீங்க. உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்வீங்க. மற்றவங்களோட வாழ்க்கையிலுமே நீங்கள் பெருசாக எந்த ஒரு குழப்பத்தையுமே ஏற்படுத்த மாட்டீங்க. சிம்ம ராசிக்காரங்க தாராள மனப்பான்மை கொண்டவங்களா இருப்பீங்க. சிறந்த நபர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லா நேரத்துலையுமே உங்களோட கம்பீரமான செயல்பாடு எல்லா விஷயத்துலையுமே இருக்கும்.
உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை திறமையா செய்வதில் ஆர்வம் கொண்டவங்களா இருப்பீங்க. யாராச்சும் உங்களை ஏமாத்திட்டாங்கன்னா அந்த நபர்களை உங்களோட வாழ்க்கையில திரும்பி பார்க்க கூட மாட்டீங்க. உங்களோட வாழ்க்கையிலேருந்து வெறுத்து ஒதுக்கிடுவீங்க. பெரும்பாலும் உங்களோட வாழ்க்கையில எல்லோரும் உண்மையா இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. நீங்களுமே எல்லோருக்கும் உண்மையா இருப்பீங்க. உங்களோட உண்மைக்கு புறம்பா யாரை நடந்துக்கிறாங்களோ அந்த நபர்களை நீங்க சும்மா விட்டு வைக்க மாட்டீங்க. ஒரு கூட்டத்துல இருந்தா கூட எது சரி எது தப்பு அப்படிங்கிறத பயப்படாம பேசுவீங்க. மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு சொல்ல மாட்டீங்க. என்ன தோணுதோ அது சரின்னா நீங்க சபையில கூட இருந்து அதை சத்தமா சொல்லக்கூடியவங்களா இருப்பீங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் கண்டிப்பானதா இருக்கும். இதுதான் இப்படிதான் நடக்கணும் அப்படின்னு ஒரு கோடு போட்டு வாழக்கூடியவங்க நீங்க. சிம்ம ராசிக்காரங்களோட தைரியத்தை யாராலையுமே பாராட்டாம இருக்க முடியாது. அவ்வளவு சிறப்புவான ஒரு ராசி சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசியில மகம், பூரம், உத்திரம் ஒன்னாம் பாதம் இந்த 3 நட்சத்திரங்களும் இருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் ஏற்பட்டிருக்கும் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல கேது பகவானும், தைரிய வீரிய ஸ்தானத்துல சூரியனும், சுகஸ்தானத்தில் புதனும் சுக்கிரனும், கலஸ்திரஸ்தானத்தில் சனியும், அஷ்டமஸ்தானத்தில் ராகுவும், தொழில் ஸ்தானத்தில் குருவும், விரயஸ்தானத்துல செவ்வாயும் இருக்கக்கூடிய நிலைகள்ல இந்த கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலை மாற்றங்கள் எப்படி நடக்க போகுது அப்படின்னு பார்த்தா 5ஆம் தேதி பாருங்க, கலஸ்திரஸ்தானத்துல சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைய போறாரு. 8ஆம் தேதி சுகஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்துக்கு மாறி போறாரு. 13ஆம் தேதி சுகஸ்தானத்துல புதன் அவரோட வக்ரத்தையும் ஆரம்பிக்கிறாரு. 16ஆம் தேதி அன்னைக்கு தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சூரியன் சுகஸ்தானத்துக்கு மாற்றம் அடைஞ்சு வராரு. இந்த கிரக நிலைகளும் கிரகநிலை மாற்றங்களும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் எப்படி அமையும், என்ன மாதிரியான தாக்கம், என்ன மாதிரியான மாற்றம், இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் உருவாகக்கூடிய அமைப்புகள் என்ன, என்ன செஞ்சா நன்மைகளை பெறலாம் அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். முடிஞ்ச அளவுக்கு சிம்மராசிக்காரங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்களா செய்யறது நல்லது. உங்களோட வேலையை அடுத்தவங்க கிட்ட ஒப்படைக்காம நேரடியா உங்களோட கண் பார்வையில உங்களுக்கான வேலைகளை நீங்களா செய்யறது ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. பெரும்பாலும் கிரக அமைப்பு எல்லா வகையிலுமே உங்களுக்கு நன்மை தரக்கூடிய வகையில தான் இருக்கு. வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா நீங்க பயன்படுத்திக்கணும். தன லாபம் அதிகரிக்கும். அடுத்தவங்களுக்கு உதவுறதுல எப்பவுமே ஆர்வம் காட்டக்கூடிய நீங்க இந்த மாதம் கவனமா முன்னெச்சரிக்கை எல்லா விஷயத்திலுமே இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நோய்கள் நீங்கும், உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது. எதிர்பாலினத்தால சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த மாதம் சில செலவுகளும் வரும். கோபத்தால சில்லறை சண்டைகளும் வரலாம். கோபத்தை பெரும்பாலும் கட்டுக்குள்ள வச்சுக்கிறது நல்லது.
பணவரத்து அதிகரிக்க கடுமையா உழைச்சா நன்மைகளை பெறலாம். பெரும்பாலும் இந்த மாதம் ஏற்படக்கூடிய அனைத்து காரியங்களுமே உங்களுக்கு அனுகூலமான பயனையும் அனுகூலமான வெற்றி வாய்ப்பையுமே தரக்கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்கு. வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா நீங்க பயன்படுத்திக்கிட்டா நன்மைகளையும் மேன்மைகளையும் இந்த மாதம் பெற முடியும். தொழில் வியாபாரத்தில் இதுக்கு முன்னாடி இருந்த மந்தமான நிலை இப்ப மாறி நல்ல ஒரு உயர்வு வரக்கூடிய காலகட்டத்தில் ஏற்பட போகுது. விற்பனை அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல வேகம் பிடிக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உங்களுடைய புத்தி சாதுரியத்தால உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை திறமையா செஞ்சு முடிச்சு பாராட்டு பெற போறீங்க. ஒரு சில அன்பர்களுக்கு பாருங்க, நீங்க செஞ்ச சிறப்பான செயல்களுக்கு அங்கீகாரம், அதற்கான பாராட்டு, ஏன் பதவி உயர்வு கூட கிடைக்கும். குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் நீங்கும். ஒரு நிம்மதியான சூழல் உருவாகும். நீங்களுமே விட்டு கொடுத்து அனுசரித்து கொள்வதால குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழலை உருவாக்க முடியும். விருந்து நிகழ்ச்சியில குடும்பத்தோடு கலந்துப்பீங்க. மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கிடும். உங்களுடைய குழந்தைகளின் செயல்களால் நீங்க பெருமை அடைய போறீங்க. பெண்களுக்கு உதவி கேட்டு உங்களை ஒரு சிலர் நாடி வருவாங்க. அவங்களுக்கு தேவையான உதவிகளுமே நீங்க மனமாற செய்வீங்க. இதனால திடீர் செலவுகள் வரலாம். பண விஷயத்துல கொஞ்சம் கவனமா தான் நீங்க இருக்கணும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் சகாக்களை பகைக்காமல் இருக்கிறது நல்லது. கட்சி தலைமையின் ஆதரவு பக்கபலமா உங்களுக்கு இந்த மாதம் அமைய போகுது. உங்களோட கட்சி மேல்மட்டத்திலிருந்து உங்களோட சிறப்பான செயல்களால நல்ல ஒரு அங்கீகாரம் நீங்க பெறக்கூடிய யோகம் இப்ப இருக்கு. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு உங்க படைப்புக்கான மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்களுக்குமே நல்ல வரவேற்புலாம் இருக்கும். உங்களோட கலைத்திறன் இப்ப இருக்கிறத விட நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். மாணவர்கள் சக மாணவர்கள் கிட்ட பழகும்போது ரொம்பவுமே கவனமா இருக்கணுங்க. கல்வியில பொறுத்த வரைக்கும் அதிக கவனம் எடுத்து படிக்கிறது நல்லது. கவனம் எடுத்து படிச்சா நல்ல மதிப்பெண்ணையுமே நீங்க பெற முடியும். மகம், பூரம், உத்திரம் இந்த 3 பாத நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான நிலை உருவாகும் அப்படின்னு பார்த்தா, முதல்ல மகம் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு வீண் மனக்கவலை அவ்வப்போது உண்டாகலாம். எதிர்பாராத செலவும் வரலாம். உங்களுக்கு ஏற்படக்கூடிய அலைச்சலால சரியான நேரத்துக்கு உணவு உண்ண முடியாத நிலை ஏற்படும். பணவரவு சீராக இருக்கும். ஆனா அதற்கேற்றது போல செலவும் ஒரு பக்கம் வரும். வாக்கு வன்மையால அனைத்து வித காரியத்தையுமே அனுகூலமாக நீங்க மாத்த போறீங்க. கவனமா முன்னெச்சரிக்கை செயல்பட்டா எல்லா பிரச்சனைகள்ல இருந்துமே நீங்க விடுபட்டு வெளிவர முடியும். அதுக்கப்புறம் பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்துல எதிர்பாராத போட்டிகள் ஏற்படலாம். கவனமா இருங்க. தொழில் வியாபாரத்துல அதிக முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சு செயல்படுறது நல்லது. கடன் விஷயத்துல நீங்க கவனமா தான் இருக்கணும். கடன் கொடுக்கறதா இருந்தாலும் கவனமா இருங்க. கடன் வாங்குறதா இருந்தா ரொம்பவுமே கவனமா இருங்க. பழைய பாக்கிகள் சிறிது தாமதத்துக்கு பின் உங்களை வந்து சேரும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சலை திடீர்னு சந்திக்கிற மாதிரியான சூழல் இருக்கும்.
உத்திரம் 1ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்துல திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை குறைச்சிக்கோங்க. விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வதனால நன்மைகளை பெறலாம். விருந்தினர் வருகையால செலவு கொஞ்சம் அதிகரிக்கும். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களால சண்டை சச்சரவுகள் வரலாம். அனுசரித்து செல்வது நல்லது. வாகனத்துல செல்லும் போதும் நெடுநூரம் பயணம் செய்யறதா இருந்தாலும் இந்த உத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவங்க கவனமா இருக்கிறது நல்லது. இந்த மாதம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர பரிகாரமா இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. தினமுமே சூரிய நமஸ்காரம் செய்து சிவபெருமான மனமாற வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், காரிய தடைகள் நீங்கும். சூரிய பகவானால் எல்லாமே நல்லதா நடக்கும். அதே போல உங்களோட வீட்டு பூஜை அறையில கூட தினமுமே தீபம் ஏற்றி சிவபெருமான மனமாற வணங்கி வருவதன் மூலம் நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்க பெற முடியும். சந்திராஷ்டம தினங்கள் 12, 13. அன்றைய தினம் மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அன்னைக்கு மௌன விரதம் இருந்துக்கோங்க. அதிர்ஷ்ட தினங்கள் 5, 6, 7. அதிர்ஷ்ட கிழமைகள் வியாழன், வெள்ளி. இன்றைய தினம் நீங்க மேற்கொள்ளக்கூடிய அனைத்து விஷயத்திலையுமே நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் மேன்மையும் நீங்க பெற முடியும். யோசிச்சு சிந்திச்சு செய்யற எல்லாமே நல்லது. எல்லா விஷயத்திலுமே கவனமா செயல்பட்டா பெரும்பாலும் நன்மைகளை நீங்க பெறலாம். எல்லா வகையிலுமே சிறப்பான முன்னேற்றம் பெற்று நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் இறைவனிடம் உங்களுக்காக பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள் சிம்மராசியா இருந்தா அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.